25 கிலோ அரிசி மூட்டையை தூக்கிட்டு நீங்க பஸ்ல ஏறுறீங்க. ஏறும்போது எப்படி தான் ஏறுறீங்க? யார் தான் சுமக்கிறா சொல்லுங்க? அரிசி உங்க மூட்டை, உங்க அரிசி தானே. அப்ப மூட்டை யார் தூக்குவா? நீங்க தான் தூக்கிட்டு ஏறுறீங்க. ஏறின உடனே என்ன செய்வீங்க? இறக்கி வைப்போன்னு சொன்னவங்க கொஞ்சம் பேர் தான், மற்றவங்க எல்லாம் தலையில தான் வச்சுப்பாங்க பொழுது. அப்ப போறவங்க வரவங்களாம் என்ன செய்வாங்க? பார்த்து, இந்த ஆள் எப்படியே வாழோ, இந்த அம்மா என்ன என்ன நினைவுல போய்கிட்டு இருக்கோம் அப்படிம்பாங்க. ஏன் தெரியுமா? இறக்கி வைக்கணுங்கிறது தான் நல்ல ஞானம். பஸ்ஸில் ஏறிட்டோமா உங்களையும் அரிசி மூட்டையும் சேர்த்து சுமக்கிறது பஸ்ஸு. அப்ப ஏன் தலையில சுமக்கணும்? கீழே இறக்கி வச்சாலும் சுமக்கத்தானே போகுது பஸ்ஸு, இறக்கி வைக்கணும். அதே மாதிரிதான் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே இளைப்பாறும்படி வந்த நம்ம மறுபடியும் மூட்டையை நான் தான் வச்சிருப்பேன். பாஸ்டர்மா யாராவது தூக்கிட்டு போயிடக்கூடாதுல்ல. நான் சொல்றேன் நல்லது, என் மூட்டையை யாராவது தூக்கிட்டு போனா கூட நல்லதுதான். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமா, எனக்கு வேண்டாம் அந்த மூட்டை.